பங்குனி மாதத்தில் என்னென்ன சுபகாரியங்கள் செய்யலாம், என்னென்ன சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு பார்ப்போம். திருமண தடை இருக்கிறவங்க திருமணத்திற்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் திருமணம் செய்கிறத முடிஞ்ச வரைக்கும் பங்குனி மாதங்களில் தவிர்க்கிறது நல்லது. வீட்டில் பெரியவங்களுக்கு 60வது திருமணம் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அந்த திருமணத்தை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வாடகை வீட்டுக்கு பால் காய்ச்சி குடி போகிறது, இதெல்லாம் இந்த பங்குனி மாதங்களில் பண்ண வேண்டாம். புது வீடு வாங்குறீங்க, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா பங்குனி மாதத்தில் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. புதுசாக வாகனங்கள் வாங்குகிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வாகனங்கள் வாங்க வேண்டாம். பங்குனி மாதத்தில் நகையை அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அடகு வைக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா பங்குனி மாதத்தில் நகை அடகு போச்சு அப்படின்னா அந்த நகை மீண்டும் நம்மளோட வீட்டுக்கு வருவது அப்படின்றது இயலாத ஒன்று. புதுசாக நகை வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.